நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கோடைக்காலம், ஒவ்வொரு கோடை காலத்துலேயும் நம்ம போடக்கூடிய வீடியோக்களில் பெரும்பாலான வீடியோக்கள் இந்த ரூஃப் கோட்டிங்கில் கூல் பெயிண்ட் அடிக்கிறது, தகர சீட்டில் பெயிண்ட் அடிக்கிறது, அல்லது இந்த சிமெண்ட் சீட்டுக்கு மேலே கூல் பெயிண்ட் அடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய நம்ம நடந்துட்டு வருது. இப்போ கூட இந்த 1 மந்தில் கிட்டத்தட்ட ஒரு 7 கட்டடங்களுக்கு நம்ம இந்த கூல் கோட்டிங் கொடுத்துருக்குறோம். ரிசல்ட்டு நல்லாயிருக்கு. இப்போ இந்த மரத்தடியில் நம்ம நிற்கும் போது எப்படி என்ன ஃபீல் உணர்றோமோ, இதே உங்கள் வீட்டு டெரஸுக்கு இங்கேருந்து கீழே ஃபேன் போடும்போது அது அந்த உணர்வை கண்டிப்பாக நம்ம அனுபவிக்க முடியும். அந்த மாதிரியான தரமான மெட்டீரியல்ஸ் எல்லாம் கடைகளில் வந்துட்டுருக்குங்க. வாங்கி இதே மாதிரி கூல் பெயிண்ட் போட்டு, ஏன்னா குழந்தைங்கள்லாம் வீட்டில் வச்சுட்டு இருப்போம், அவங்களுக்கெல்லாம் இருக்கவே முடியாது. வெயில்லையும் போய் விளையாடுவாங்க, வீட்டுக்கு வந்து அதை விட அவங்களுக்கு உஷ்ணமாக இருக்கும். இதெல்லாம் தவிர்க்க இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணலாம் நண்பர்களே. இந்த பெயிண்ட்டை ஏனோ தானோன்னு அடிக்காமல் கரெக்டாக முறையாக ஃபஸ்ட்டு ப்ரிப்பரேஷன்லாம் என்னென்ன பண்ணணும் எல்லாம் நான் க்ளீனிங் ஒர்க்கெலாம் முடித்து நீட்டாக கழுவி ப்ராப்பராக பண்ணிங்கன்னா மட்டும்தான் இது இன்னும் அடுத்த கோடை காலம், இன்னும் ஏன் இன்னும் 2 கோடை காலம் தாண்டினாலும் உங்களுக்கு அந்த கூலிங்கான தரக்கூடிய அந்த தன்மையானது கரெக்டாக மெயின்டைன் ஆகும். அதனால் தரமான பெயிண்ட்டை தரமான நல்ல ஆட்களை வச்சு நீங்கள் இதை செஞ்சு அதன் மூலம் நமக்கு ஒரு நல்ல பலனை கிடைக்கிற மாதிரி நம்ம உருவாக்கி கொள்வோம் நண்பர்களே. நண்பர்களே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.